பட்டு பட்டு பூச்சி போல எத்தனையோ வண்ணமின்னோ நட்டு வச்சு நாம் பறிக்க நான் வளர்த்த நந்தவனம் கட்டி வைக்கும் என் மனச வாசவரும் மல்லிகையோ தொட்டு தொட்டு நாம் பறிக்க துடிக்குது அந்த செண்பகமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானா பாடிடலாச்சு. என்னோட பாட்டு சத்தம் தேடு உன்ன பின்னால, எப்போதும் உன்னை தொட்டு பாட போற தன்னால. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
மூணாம் பிறைய போல காணும் நெற்றி பொட்டோட நானும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோட. மூணாம் பிறைய போல காணும் நெற்றி பொட்டோட நானும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோட. கருத்தது மேகம் தலைமுடிதானோ, இழுத்தது என்ன பூவிழிதானோ, எள்ளுப்பு ராசி பத்தி பேசி பேசி தீராது, உன் பாட்டுக்காரன் பாட்டு ஒன்ன விட்டு போகாது. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.